அமெரிக்காவில் ராஜதந்திர சந்திப்புகளில் ஈடுபட்டுள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். வேலன் சுவாமிக்கு நடந்த விடயங்களுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கின்றோம், ஞா. ஸ்ரீநேசன் தெரிவிப்பு. சனத் நிசாந்தவின் மரணத்தில் சந்தேகம், மனைவி சிஐடியில் முறைப்பாடு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு நிவாரணம், ஜனாதிபதி அறிவிப்பு. ரணில் பொன்சேகா திடீர் சந்திப்பு, 20 நிமிடங்களுக்கு மேலான கலந்துரையாடல். கச்சதீவு அந்தோனியர் ஆலயத்தின் பெருந்திருவிழா ஏற்பாடுகள் தீவிரம். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் அதிகரிப்பு, மத்திய வங்கி தெரிவிப்பு. அமெரிக்காவுக்கு சென்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அங்கு ராஜதந்திர சந்திப்புகளில் ஈடுபட்டுள்ளார். அந்த வகையில் அமெரிக்க பாராளுமன்றத்தில் தமிழர் விவகாரங்களில் அக்கறை செலுத்தி செயற்பட்டு வரும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களான விலே நிக்கல், டொபரஞ்ச் ரோஸ், ஜெமி ரஸ்கின், டனிகே டேவிஸ் ஆகியோருடன் சந்திப்புகளை மேற்கொண்டார். இவர்கள் நால்வரும் தமிழர் விவகாரங்களில் அதிக அக்கறை செலுத்தியவர்கள். அமெரிக்க காங்கிரஸ் பாராளுமன்றத்தில் தமிழர் தேசம் தொடர்பாக பல தீர்மானங்களை நிறைவேற்றியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மத தலைவர்கள் எங்களது போராட்டங்களில் பங்கு கொள்வதென்பது தமிழர்களின் போராட்டங்களை வலு சேர்ப்பதாக அமையும். அரசியல், ஆன்மீகம், பெண்கள், இளைஞர்கள் என்ற பலதரப்பட்ட பலங்களை கொண்டு போராட்டம் செய்யும் போதே அந்த போராட்டம் வெற்றியாகும். அன்று வேலன் சுவாமிகளுக்கு நடந்த விடயத்துக்கு நாங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றோம் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
வடபகுதியிலிருந்து எங்களுடைய ஒரு ஆன்மீக தலைவர் என்று கருதப்படுகின்ற ஒரு வேலன் சுவாமி அவர்கள் அந்த இடத்தில் வந்திருந்தார். அவர் உண்மையில் வந்ததற்கான நோக்கத்தை என்னிடம் குறிப்பிட்டிருந்தார். அதாவது 17 பேருக்கு தடை உத்தரவு அங்கே விதிக்கப்பட்டிருக்கின்றபடியால் அந்த போராட்டத்தில் தலைமை தாங்குவதற்கு சில வேளைகளில் ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம், அல்லது அந்த போராட்டத்தை சில வேளைகளில் தலைமை தாங்குவதற்கு வராது விட்டால் அந்த போராட்டம் மழுங்கடித்து பட்டுவிடும் என்ற நோக்கத்தோடு வேலன் சுவாமி அவர்கள் வந்திருந்தார். உண்மையில் நான் சொல்லுகின்றேன், யாராக இருந்தாலும் எங்களுடைய இன விடுதலை போராட்டத்திற்கு, உரிமை போராட்டத்திற்கு வலு சேர்க்கின்றவர்களை நாங்கள் கௌரவிக்க வேண்டும், அவர்களுக்கு மரியாதை அளிக்க வேண்டும். அந்த விடயத்தில் நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த கௌரவம் அளிக்கப்பட வேண்டும். அவர்களை எங்களுக்கு சமமானவர்களாக கருதாமல் எங்களுக்கு மரியாதைக்குரியவர்களாக கருத வேண்டும். குறிப்பாக சொல்லுகின்றேன், எங்களுடைய கிறிஸ்தவ கத்தோலிக்க துறவிகள் மற்றும் எங்களுடைய இந்து மத குருக்கள்மார் அல்லது தலைவர்கள் இந்த இடத்தில் போராட்டத்தில் கலந்து கொள்வது என்பது தமிழர் போராட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற விடயமாக இருக்கும். அன்றைய உரையாடலில் கூட நான் குறிப்பிட்டிருந்தேன், பல பலங்களை கொண்டுதான் நாங்கள் போராட்டத்தை செய்ய வேண்டும். அதில் ஒரு பலம் ஆன்மீக தலைவர்கள் வருவது எங்களுக்கு ஒரு பலம், அரசியலோடு சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவது இன்னும் ஒரு பலம், காணாமல் ஆக்கப்பட்ட பெண்கள் வருவது இன்னும் ஒரு பலம். ஆகவே பலங்களை குவித்து கொண்டு போராட்டம் செய்கின்ற போதுதான் எங்களுக்கு அந்த போராட்டம் வெற்றியாக அமையும் என்பது நாங்கள் கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட வரலாற்று உண்மைகளாகும். எனவே நாங்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், நாங்கள் வேலன் சுவாமி அவர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அவர் மனம் நொந்து பேசியிருந்தார். நான் வந்தது உதவி செய்வதற்காக வந்திருந்தேன். அதாவது அந்த இடத்தில் தடை உத்தரவு பெறப்பட்டவர்கள் வராது விட்டால் அந்த இடத்தை, அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காகத்தான் நான் வந்திருந்தேன். அந்த இடத்தில் சில மனவேதனையான நிகழ்ச்சி நடந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதிலும் அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், நான் அத்துமீறி கட்டுமீறி நான் மக்களை அழைத்து செல்ல வரவில்லை. ஏதாவது ஒரு இடத்தில் தடைகளை போட்டு தடுக்கின்ற போது அந்த இடத்தில் நின்று கொண்டு நான் மெசேஜ் சொல்லுகின்றேன், அதாவது என்ற செய்தியை உலகத்துக்கு சொல்ல போகின்றேன். அதாவது இந்த சுதந்திர தினத்தில் கூட எங்களுடைய மக்கள் சுதேசிகளாக நடமாடுவதற்குரிய உரிமை சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை சொல்லிவிட்டு அவர்கள் தடங்கல் போடுகின்ற இடத்திலிருந்து நான் பின்வாங்குவதற்கு தான் வந்திருந்தேனே ஒழிய மக்களை கொண்டு தேவையில்லாமல் மாட்டிக் கொடுப்பதற்கு வரவில்லை. நான் பல வடக்கிலும் கிழக்கிலும் பல போராட்டங்களில் அனுபவப்பட்டவன் என்ற அடிப்படையில் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு ஆன்மீக துறவி என்ற அடிப்படையில் வந்திருந்தேன். எனவே எனக்கு ஏற்பட்ட அந்த வேதனையை அவர் சொன்னார். ஆனால் நான் அதற்காக பகிரங்கமாக நாங்கள் மட்டக்களப்பின் தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் அவரிடம் மன்னிப்பு கோரியிருந்தோம்.
முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்தவின் மனைவி சாமரி பிரியங்கவினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அவரது மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் முறையான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு எதிர்வரும் பண்டிகை காலத்தில் தலா 20 கிலோகிராம் அரிசி நிவாரணமாக வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 9வது பாராளுமன்றத்தின் 5வது புதிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஜனாதிபதியின் கொள்கை பிரகடன உரையுடன் நேற்று ஆரம்பமானது. கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு காணப்பட்ட பொருளாதார நிலைமை, தற்போது ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் மற்றும் அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு தலா 20 கிலோகிராம் அரிசி நிவாரணமாக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இந்திய வம்சாவளியினர் என்று அழைக்கப்படுபவர்கள் இனி மலையக தமிழர்கள் என அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என மலையக தமிழர் இன அடையாளத்துக்கான அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. மலையக தமிழர் இன அடையாளத்துக்கான அமைப்பு நேற்று ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. 200 வருடங்களுக்கு முன் இந்தியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட மக்கள் இந்திய வம்சாவளியினர் என அழைக்கப்பட்டு வருகின்றனர். எனவே இனிவரும் காலங்களிலும் தம்மை இந்திய வம்சாவளியினர் என அடையாளப்படுத்தாது மலையக தமிழர்கள் என அடையாளப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய குடித்தொகை மதிப்பீட்டு படிவத்தில் மலையக தமிழர் இன அடையாளத்தை சேர்த்துக் கொள்ளுமாறு கோரி தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தில் 30,000க்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் அடங்கிய படிவங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. பாராளுமன்றத்தின் புதிய அமர்வை ஆரம்பித்து வைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆற்றிய கொள்கை உரையின் பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதிக்கும் சரத் பொன்சேகாவுக்கும் இடையிலான சந்திப்பு சுமார் 20 நிமிடங்கள் நீடித்ததுடன் அங்கு கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் ஊடகங்களுக்கு வெளியிடப்படவில்லை. இந்த சந்திப்பில் ஜனாதிபதி மற்றும் சரத் பொன்சேகா ஆகியோர் மாத்திரமே கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பாராளுமன்றத்தின் புதிய அமர்வின் ஆரம்பத்தில் ஜனாதிபதியின் கொள்கை உரையை புறக்கணிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்திருந்த போதிலும் சரத் பொன்சேகா மற்றும் ராஜித சேனாரத்ன இருவரும் சபையில் தங்கியிருந்து ஜனாதிபதியின் உரையை செவிமடுத்துக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லாட்சி அரசாங்கத்தின் போது JVP தம்முடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது மக்கள் விடுதலை முன்னணி எம்முடன் நெருக்கமாக செயற்பட்டது. ஊழல் ஒழிப்பு அலுவலகத்தின் தலைவராக ஆனந்த விஜயபாலாவின் பெயரை முன்மொழிந்தவர் அனுர திசாநாயக்க. அந்த அலுவலகத்தின் கோப்புகளின் பிரதிகள் இன்னமும் அனுர திசாநாயக்கவிடம் உள்ளன. அப்படியானால் ஏன் JVP நாட்டுக்கான பொதுவான பயணத்தில் இணைந்து கொள்ள முடியாது? தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம், ஆனால் நாட்டை கட்டியெழுப்ப ஒன்றிணைவோம் என அழைப்பு விடுத்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனிய தேவாலயத்தில் 2024ஆம் ஆண்டுக்கான உற்சவம் எதிர்வரும் 23, 24ஆம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை கடற்படையினர் மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை இந்தியாவின் கடல் எல்லைக்கோட்டுக்கு அருகில் கச்சதீவு அமைந்துள்ளது. வருடாந்த பெருவிழாவின் பிரதான ஆராதனை யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் வணக்கத்துக்குரிய அருட்தந்தை ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் தலைமையில் இடம்பெறவுள்ளது. இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிரியந்த பெரேராவின் உத்தரவுக்கமைய வட கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் காஞ்சன பனாகொடவின் மேற்பார்வையின் கீழ் உட்கட்டமைப்பு பணிகளில் கடற்படை தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதில் சுகாதாரம் மற்றும் குடிநீர் வசதிகள், தற்காலிக தங்குமிடங்கள், சாலைகள், இறங்குதுறைகள் மற்றும் மின்சார விநியோகத்தை உறுதி செய்தல், அது மட்டுமல்லாமல் வருடாந்த திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் பாதுகாப்புக்காக தற்காலிகமாக உயிர்காக்கும் குழுக்கள் மற்றும் மருத்துவ குழுக்களை இலங்கை கடற்படை அனுப்ப உள்ளது.
இதேவேளை இந்த வருடாந்த உற்சவத்தில் பெருமளவிலான இந்திய மற்றும் இலங்கை பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேசன்துறையிலிருந்து தேவாலயத்துக்கு தேவையான உபகரணங்களை பாதிரியார்கள், அரசு அதிகாரிகள், முக்கியஸ்தர்கள், பக்தர்கள், உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள் ஆகியோரை ஏற்றி செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கடற்படையினர் செய்துள்ளனர். அத்துடன் குறிகட்டுவான், கச்சதீவு படகு சேவை மற்றும் நெடுந்தீவு படகு சேவை என்பன இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் அதிகரித்திருப்பதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. மத்திய வங்கியின் கூற்றுப்படி இது 2023 டிசம்பரில் பதிவான 4392 மில்லியன் அமெரிக்க டொலர்களிலிருந்து ஏற்பட்ட அதிகரிப்பு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சீனாவின் மக்கள் வங்கியின் 1.4 பில்லியன் அமெரிக்க டொலர்களுக்கு சமனான இடமாற்று வசதியும் அடங்குவதாகவும் இது பயன்பாட்டின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அரசாங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை பல லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொண்டு வரும் அதேவேளை தேர்தலை மாத்திரம் நடத்தாமல் பின்னடிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் EPRLF கட்சியின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்கனவே நடைபெற வேண்டிய பல்வேறுபட்ட தேர்தல்கள் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மாகாண சபை தேர்தல்கள் 5 வருஷங்களுக்கு மேலாக அது எந்தவித காரணமும் இல்லாமல் அது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் 2022ஆம் ஆண்டு நடைபெற வேண்டியது இப்பொழுது 2 வருஷத்துக்கு மேலாக அதுவும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்திடம் உள்ளூராட்சி சபை தேர்தல்களை நடத்துவதற்கு பணம் இல்லை என்று சொன்ன காரணத்தினால் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் ஒத்திவைப்பதாக கடந்த வருஷம் அதற்கு அது பல்வேறுபட்ட பேச்சுக்கள், கதைகள் அதை பற்றி சொல்லப்பட்டது. இப்பொழுது 2025ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்றும் அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்றும் சொல்லப்பட்ட பொழுதும் கூட இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலையும் ஒத்திவைக்கலாம் என்று சொன்ன பேச்சுக்கள் தாராளமாக கொழும்பில் பேசப்படுகின்ற பேச்சுக்களாக இருக்கின்றது. அதற்கும் கூட சொல்லப்படுகின்ற காரணம் இப்பொழுது நிதி நிலைமைகள் போதாது என்ற காரணம் மீண்டும் சொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலையும் ஏதோ சில காரணங்களை காட்டி ஒத்திவைக்கின்ற ஒரு நிலவரம் மாத்திரமல்லாமல் ஒத்திவைப்பதனூடாக அரசாங்கம் இலங்கையில் தம் மக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக வழிமுறைகளையும் இல்லாமல் செய்து தான் விரும்பியவாறு இந்த ஆட்சியை தொடர்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகத்தான் நம்பப்படுகின்றது.
குறிப்பாக நாங்கள் கூறுவதாக இருந்தால் பல்வேறு இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிற்பாடு பல்வேறுபட்ட மனித குலத்துக்கு எதிரான சட்டங்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நிகழ்நிலை காப்புச் சட்டம் என்பது கூட வந்து அரசாங்கம் தான் விரும்பியவாறு கொண்டு செல்வதற்கும் சமூக வலைத்தளங்களை தடுத்து நிறுத்துவதற்கும் அதே போல் வந்து மக்களினுடைய செய்திகளை அல்ல அவர்களுடைய தொடர்பாளர்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் கூட கொண்டு வரப்பட்டது. மொத்தத்தில் அந்த ஜனநாயக வழிமுறைகள் அனைத்தையும் அடைத்து தாங்கள் விரும்பியவாறு செயற்படுவதற்கான ஒரு போக்கைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இலங்கையில் நடைபெற வேண்டிய அனைத்து தேர்தல்களும் நிதியை காரணங்காட்டி காலவரையறை இல்லாமல் ஒத்திவைக்கின்ற ஒரு போக்கு என்பது நிச்சயமாக அது ஒரு ஜனநாயக விரோத போக்கு மாத்திரமல்ல, அது இந்த அரசாங்கம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு அரசாங்கம் தொடர்ந்தும் பதவியில் இருப்பதற்கு அது வழிவகுக்கின்றது. ஆகவே குறைந்தபட்சம் ஏற்கனவே நடந்து முடிந்த வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்கள் நடத்துவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒதுக்கப்பட்டிருந்த பொழுதும் கூட ஆனால் தேர்தலுக்கான நிதி போதுமான அளவு கைவசம் இல்லை என்ற கருத்துக்களை கூறி அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் ஜனாதிபதி தேர்தலையும் கூட ஒத்திவைக்கின்ற ஒரு போக்கு இருப்பதாகத்தான் பேசப்படுகிறது. ஆகவே இவை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். அது இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான மக்களும், அது சிங்கள மக்களோ தமிழ் மக்களோ முஸ்லிம் மக்களோ, நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகள் என்பது பறிக்கப்பட்டு ஒரு சர்வாதிகாரத்தனமான ஆட்சியை கொண்டு நடத்துவதற்கான எடுக்கப்படும் எந்த நடவடிக்கைகளையும் மக்கள் ஒன்று சேர்ந்து அதை முறியடிப்பார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு நிகழ்வுகள் இலங்கையில் நடந்து ஒரு பாரதூரமான நிலைமைகள் ஏற்படுவதை அரசாங்கம் விரும்பாது என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் இந்த நாட்டு மக்களுக்கு குறித்தான ஜனநாயக கடமைகளை அவர்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் தேர்தல் என்பது ஒழுங்குமுறையாக ஜனாதிபதி தேர்தல் என்பது முதல் கட்டமாக நடைபெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து அனைத்து தேர்தல்களும் நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.